ஹலோ வீவர்ஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. சரிங்க, மிதுன ராசிக்கும் அமாவாசைக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கங்களானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது இருக்கக்கூடுமா, அதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும், தனிப்பட்டதாக உங்களுடைய தொழில் வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடுமா, நீண்ட நாள் விருப்பங்களாக இருக்கக்கூடிய வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே இப்போது சாதகமாக இருக்கா, இல்லைன்னா அது தொடர்பான விஷயங்கள்ல இப்போது நிதானமாக இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய விருப்பங்களானது இந்த அமாவாசைக்கு பிறகு நல்லபடியாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதோடு மிதுன ராசி நேயர்கள் மறக்காம அமாவாசை நாளன்று காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்தா, சாபம் ஏதாவது இருந்தா அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் தீர ஆரம்பிக்குங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். எனவே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அந்த ஒரு உணவானது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரத்துல வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நிலைமை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ள நிச்சயமாக ஜோதிட ரீதியாக இதெல்லாம் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
mithuna rasi நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் முயற்சிகள் செய்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஏற்ப சாதகமான வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. எதிர்பாராத பண வரவுக்கு இப்போது சாதகமான வாய்ப்பானது ச- அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது பணம் கொடுத்து அந்த பணமானது மீண்டும் கைக்கு வராமல் இருந்துச்சுன்னா அது ரொம்ப நாட்களாகவே வராமல் இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை நம்ம கோவில் உண்டியலில் போட்டதா நினச்சிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது இப்போது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வைத்து செய்து கொள்ளலாம். மேலும் முன்னேற்றத்துக்கு தடை எதுவும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்க போவது கிடையாது. நீங்கள் தொடர்ந்து கடினமாக முயற்சிகள் செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில தான் சூழலானது இருக்க போகிறது. புதிய பொருட்களுடைய சேர்க்கையானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. நண்பர்களின் மூலமாக நல்ல ஆதாயமானது மிதுன ராசி நேயர்களுக்கு உருவாகக்கூடிய வகையிலேயும் சூழலானது இருக்க போகிறது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனமகிழக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே சில விஷயங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு சில பொருட்களை இப்போது வாங்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா வைக்கலாங்க. அந்த அளவிற்கு சூழ்நிலையானது மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையிலேயே இருக்கின்றது. ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனம் மகிழலாம். குடும்பத்துல அடிக்கடி பார்த்தீங்கன்னா வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்துல கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்க பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான சந்தோஷமான சூழ்நிலையுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல ஏற்படக்கூடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்தை விட குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களானது உங்களுடைய மனதிற்கு ரொம்பவே சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்காதீங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போங்க. அதன் மூலமாக மட்டுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியான சூழலும் உண்டாகும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. பிள்ளைகள் வகையில பார்த்தீங்கன்னா பெருமைகளானது வந்து சேரக்கூடிய வகையில இருக்க போகிறது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளானது உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில இருக்க போகிறது. ஏ ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து இருந்த நல்ல மதிப்பெண் பெறலாம். அதே போல பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பானது கிடைக்கும். இப்படி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக நடக்க போகிறது. இதன் மூலமாக நீங்களுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையில இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சக்சஸ் ஆகலாம். அதை பார்த்து நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால மகிழ்ச்சியான சூழலும் உண்டாகக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. வாகனத்துல செல்லும் போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிகவுமே பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனைகள்லையும் இருந்து கொண்டு வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை மனசில் போட்டுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யக்கூடாதுங்க. அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே பிரச்சனை, உங்களுக்கு எதிராக வரக்கூடிய வண்டி வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய மற்றவங்களுக்குமே அது தொந்தரவாக அமையலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. அதிகமாக கோபத்தை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தாதீங்க. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபப்படுவதால் ஒரு விஷயமும் மாறப்போவது கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ குடும்பத்தில் சண்டை போடாமல் இருக்கும்போது நீங்களுமே நிம்மதியான சூழலில் இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பதன் மூலமாக எந்தவித சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மனநிலையுமே அமைதியாக இருக்கும். இதனால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போதும் பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராதுங்க. எந்த விஷயத்தை போட்டுமே மனசில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுத்திட்டே இருக்காது. ஸோ ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கோபப்படாதீங்க, வீட்டில் அமைதியாக இருங்க, சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. யார் யார்கிட்டயோ நம்ம விட்டு கொடுத்து போகிறோம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போவதால் என்ன நமக்கு ஆயிரப்போகுது அப்படிங்கிறத மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் நடந்துக்கோங்க. அது இன்னுமே நல்லதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடம் இருந்து நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்த சுப செய்தியானது கிடைப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்க போகிறது. உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணமானது கிடைத்துவிடும். ஸோ அதை அப்படியே நீங்கள் விட்டுட்டு அப்படியே சரியாயிரும் சரியாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் மூலமாக பெரிய அளவிலான சிக்கல்கள் ஏற்படக்கூடும். ஸோ ஃபஸ்ட்டே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்பயே நீங்கள் அதற்கு உரிய மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையை விரைவில் பார்த்தீங்கன்னா தீர்த்து விடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மிகவுமே அவசியம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது பார்த்தீங்கன்னா கடன் எதுவும் பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டாங்க. கடன் வாங்குறது பெருசுல, அதை திருப்பி செலுத்தணும், அதை செலுத்த முடியுமா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பொருள் அத்தியாவசியமான பொருளாக அதை நம்ம கடன் வாங்கி வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம தினந்தோறும் அந்த பொருளை பயன்படுத்துகிறோமோ அதனால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குங்க. அதுதான் நல்லதாகவும் இருக்கக்கூடும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு பணி சுமையானது ஜாஸ்தியாகவே இருக்குங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டுங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரமானது விறுவிறுப்பாக நடக்கக்கூடும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆனாலுமே சக வியாபாரிகள் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாய் வரலாம்.
வீண் அலைச்சல்களும் அதனால மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டுட்டு வரலாங்க. காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று காலையில இருந்து மா மதியத்துக்குள்ள நீங்க எப்போது வேண்டுமென்றாலும் வைத்துட்டு வரலாங்க. சுடு சாதத்துல எள்ளை கலந்து நீங்க வைத்துட்டு வர வேண்டும். நல்ல மாற்றமானது ஏற்படும் ஏற்படும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுலேயும் இந்த அமாவாசை அன்று வைத்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்களும் தீர ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம மிதுன ராசி நேயர்கள் கட்டாயமாக அமாவாசை அன்று இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.